எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னடா டாக்டர் கழுத்தை தடவிட்டு இருக்கார் பார்க்குறீங்களா? ஆமாங்க, தைராய்டு, அதை பற்றி தான் பேச போகிறோம். தைராய்டு எங்கே இருக்குன்னு தெரியும் இல்லையா? இந்த இடத்துல இருக்கக்கூடியதான் தைராய்டுன்னு சொல்கிறோம். இந்த தைராய்டு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னா லேடிஸுக்கு அதிகமாக வரக்கூடிய விஷயம், அதுவும் ஜென்ஸுக்கும் தாக்கக்கூடிய விஷயம் தாங்க. அதனால் எல்லாருக்கும் ஆண் பெண் யாராக இருந்தாலும் தைராய்டில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஆனால் இன்றைக்கி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக இருக்குங்க. உடல் எடைக்குமே தைராய்டுக்குமே சம்மந்தம் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி தைராய்டு உள்ளவங்க என்ன சாப்பிட்டாலும் அவங்க வந்து குண்டாக தான் போவாங்க அப்படின்னு. இதில் பெண்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுறீங்க. அதனால் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை வந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். என்ன விஷயம் பார்க்கலாம். முக்கியமாக தைராய்டு உள்ளவங்க, தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க வந்து என்னென்ன உணவை சாப்பிடக்கூடாது, என்னென்ன உணவு சாப்பிட்டா தைராய்டு பிரச்சனை வந்து இருக்கிறது அதிகமாகிடும், அவாய்ட் பண்ண வேண்டிய உணவு என்ன தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அயோடின் ரொம்ப முக்கியங்க. நம்ம தைராய்டு கிளாண்ட் இருக்கு இல்லையா, அதோட சுரப்பி தான் தைராய்டு சுரப்புன்னு சொல்கிறோம். இந்த தைராய்டு நல்லா அதிகமாக சுரக்கிறதுக்கு, நல்லா நார்மலாக சுரக்கிறதுக்கு இந்த அயோடின் வந்து ரொம்ப முக்கியமான தேவை. பொதுவாக நீங்கள் சால்ட்டு கடைகளில் வாங்கினீங்கன்னா உப்பில் வந்து அயோடைஸ்டு சால்ட்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? அயோடின் டெஃபிஷியன்சினால நம்மளுக்கு தைராய்டு ஃபங்க்ஷன் பெருசாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அயோடின் உள்ள பொருட்களை நல்லா சாப்பிடணும். பொதுவாக இன்றைக்கி நம்ம வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்க போகிறது என்னென்னா, தைராய்டு உள்ளவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய, தவிர்க்க வேண்டிய உணவு பார்த்திங்கன்னா குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ். என்ன டாக்டர் ஒன்றுமே புரியலன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, குரூசிஃபரஸுங்கிறது ஒரு ஃபேமிலி நேம். இதில் என்னென்ன காய் வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுக்கு தெரிஞ்ச முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபேமிலியில் வரக்கூடியதுங்க. அதை தான் குரூசிஃபரஸ் ஃபேமிலின்னு சொல்கிறோம். இந்த மூணு காய்களும் சாப்பிட்டா ஏன் தைராய்டு பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு காய்களும் சாப்பிடும்போது உடம்புல வந்து அயோடின் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அது உடம்போடி அப்சர்வ் ஆகாத இது தடுக்குது. இதனால தான் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த காயை சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறோம். முக்கியமான ஒரு ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ராவா பச்சையாக தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வெளிநாடுகளில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்கர் அது கூட பச்சையாக சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் சமையல் பண்ணி தான் சாப்பிட்றோம். ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. இன்னொரு ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, அதை நீங்கள் பச்சையாக தான் சாப்பிடக்கூடாது, சமைச்சு சாப்பிடும்போது அதில் உள்ள விஷயங்கள்லாம் போயிடும், தாராளமாக சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோயா ப்ராடக்ட்ஸ். இதில் வந்து சோயா மில்க்கு, அப்புறம் சோயா ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குது இல்லையா? சோயா ப்ராடக்ட்ஸ் நம்ம சொல்லுவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லோரும் கிடையாதுங்க. நீங்கள் தைராய்டு பிரச்சனை உங்களுக்கு இருந்து தைராய்டுக்கு மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா இதை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் உள்ள மூலக்கூறுகள் உங்கள் மெடிசனோட எஃபெக்டை குறைக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களும் சரி, தைராய்டு பிரச்சனை வராமல் இருக்கும் சரி, நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய ஃபுட்டில் மூணாவது பார்த்தீங்கன்னா க்ளூட்டன் உள்ள ஃபுட்டு. நீங்கள் சாதாரணமாக ஒரு கேண்டி குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கும்போது கூட அதில் வந்து க்ளூட்டன் ஃப்ரீ அப்படின்னு ஒரு வாசகத்தை படிச்சிருப்பீங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. இந்த க்ளூட்டன்ங்கிறது ஒரு கெமிக்கல்னு வச்சுக்கோங்க. இது சில ப்ராடக்ட்லாம் இருக்குங்க. இந்த க்ளூட்டன் கலந்த விஷயங்களை, அது முக்கியமாக என்ன பாக்கெட் ஃபுட்டு தான், அதெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை அதிகமாகும். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய நாலாவது உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு ஃபுட்டு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃப்ரோசன் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஒரு சாதாரண மில்கிலேருந்து பெரிய பெரிய அந்த மாமிசம் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக்டு ஃபுட்டாக தான் கிடைக்கிது இல்லையா? ப்ராசஸ்டு ஃபுட்டாக, அதாவது ப்ராசஸ் பண்ணி கெமிக்கல்லாம் கலந்து வச்சுருப்பாங்க. வேறு வழியே இல்லை, இந்த காலத்தில் அதான் கிடைக்குது. கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய காய்கறிகள், பழங்கள் சாப்பிடுங்க. நான் சொன்ன ஒரு சில காய்கறிகளை தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஃபுட்டாக கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு வந்தாலே தைராய்டு பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் சரியாயிடும். அஞ்சாவது நான் சொல்ல போகிறது உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, உடம்புல அயோடின் கம்மியாக இருக்கும்போது தான் உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை அதிகமாக வருதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த கண்டிஷனில் ஹஷிமோட்டோ டிசீஸ்ன்னு சொல்லுவோம், ஹஷிமோட்டோ Thyroid problem. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் அயோடின் அதிகமாக இருக்கனால வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கடல் சார்ந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனாகட்டும், நண்டு ஆகட்டும், பிரானாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு அதிகமாக உள்ளதுங்க. பொதுவாக இதை நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த ஹஷிமோட்டோன்னு சொல்லக்கூடிய வகையுள்ள தைராய்டு அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பேரை பார்த்தே தெரியுது இல்லை, இது ஜப்பானில் தான் அதிகம். நம்ம ஊரில் இது ரொம்ப அதிகம் கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிற தைராய்டு வகை வந்து ஒரு தனி வகை, அதுக்கு அயோடின் நம்ம சாப்பிட்ணும். ஸோ அப்போ நான் சொன்ன முதல்ல சொன்ன அந்த 4 வகையான உணவு மட்டும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணால் போதும். கடல் உணவுகள்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, தாராளமாக சாப்பிட்லாம். சரிங்களா? இப்போ நான் சொன்ன அந்த 5 வகைகளும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, பயன்பெறட்டும். இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் உங்கள் ஆதரவுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.